அலையும் மனமே சற்று நின்றிடுவாய், வலையொலி கேட்க அமர்ந்திடுவாய், சம்சாரக் கடலை தாண்டிடுவாய், அம்பரத்தில் ஆடும் ஆனந்தமாவாய், வேதாந்த வலையொலியில் மூழ்கிடுவாய், ஆகாயம் போலவே நனையாது நிற்பாய், எழுவாய், விழிப்பாய், உண்மையை அறிவாய், சத்தாய் சித்தாய் ஆனந்தமாய் இருப்பாய், உலகம் பொய் என்று அறிந்திடுவாய், உண்மை பிரம்மமே என்று தெளிந்திடுவாய். எங்கும் நிறைந்த இருப்பை, மங்காத சித்தை, பொங்கும் ஆனந்தத்தை, பரிபூரண தத்துவத்தை பகிர்ந்து கொள்ள ஆத்மானந்த லஹரி வலையொலியில் வருவது ஆதிசக்தி வரலக்ஷ்மி நிரஞ்சன். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கல்லாலின் புடையமர்ந்து நான் மறை ஆரங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாகிருந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். நாம திருப்புகழில் இருக்கும் வேதாந்தம் அதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு திருப்புகழுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த தட்சிணாமூர்த்தி துதி அதனுடைய விளக்கத்தை பார்க்கலாம். இது வந்து திருவிளையாடற் புராணத்துல வருது. கல்லாலின் புடையமர்ந்து, அதாவது ஆலமரத்துக்கு கீழே அமர்ந்திருக்கிற தட்சிணாமூர்த்தி அப்படின்னு வர்ணனை ஆரம்பிக்கிறது. தட்சிணாமூர்த்தி வந்து ஆதி குரு, எல்லா குருக்களுக்கும் மூத்த ஆதி குரு. இந்த ஞானம் அப்படின்னு நம்ம இப்போ ஞானத்தை நோக்கி போக்கி போயின்னு இருக்கோமே, அந்த ஞானத்துக்கெல்லாம் முதல் குரு யாருன்னா தட்சிணாமூர்த்தி. அவர் வந்து ஆலமரத்துக்கு கீழே இருக்கிறதா. அது ஏன் அப்படி சொல்றா அப்படின்னா, ஆலமரம் வந்து விழுதுகள் வந்து வேறா மாறிண்டே இருக்கும். அதான் அந்த குரு சிஷ்ய பரம்பரை. ஆ எது வந்து விழுதா இருக்கோ அது வந்து அப்புறமா வேறா மாறுறது. யாரு சிஷ்யரா இருக்காளோ அவளே குருவா மாறுறா. ஸோ அப்படி குரு சிஷ்ய பரம்பரைக்கெல்லாம் மூத்ததா இருக்கிறதுனால தட்சிணாமூர்த்தியை வர்ணிக்கும் பொழுது அவர் ஆலமரத்துக்கு கீழே இருக்கிறதா வர்ணிக்கப்படுறார். அண்ட் அது வந்து அப்படியே பறந்து இருக்கும். ஆலமரம் வந்து வெட வெட வெடன்னு நீளமா வளராது, பறந்து உலகம் முழுக்க பரவி இருக்கக்கூடிய மரம் அது. அந்த கல்லாலின் புடையமர்ந்து நான் மறை, நான்கு மறைகள் நம்மளுக்கு தெரியும், நான்கு வேதங்கள், ஆறு அங்கம், அதாவது வேதத்துக்கெல்லாம் அங்கம் அது வந்து ஆறா சொல்லப்படுறது. சீக்ஷா, சந்த சாந்தஸ், வியாக்கரணம், அப்புறம் நிருக்தம், கல்பசாஸ்திரம், அப்புறம் ஜோதிஷ சாஸ்திரம். இந்த ஆறு சிக்ஷா வந்து இந்த லாங்குவேஜ் அதெல்லாம் வந்து அதுலேருந்து தான் வருது. அப்புறம் சாந்தஸ் அதுவும் வந்து அந்த பொயட்டிக்கா வேதத்துல வர மீட்டர்ஸ் அதை சொல்றது. வியாக்கரணம் நம்மளுக்கு தெரியும், இலக்கணம். நிருக்தம் அந்த வந்து அந்த எட்டிமியாலஜிம்பா, அந்த ஆரிஜினே ஆரிஜின் ஆஃப் the words, அதான் நிருக்தம், அந்த டிக்ஷனரி. அப்புறம் கல்பசாஸ்திரம், இந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்றது. அப்புறம் ஜோதிஷம், அதுல வந்து அந்த அஸ்ட்ராலஜி. இந்த ஆறு அங்கம் எல்லாத்துக்கும் முதன்மையானவர் தட்சிணாமூர்த்தி. இந்த நான்கு வேதங்கள், ஆறு அங்கம் எல்லாத்தையும் கற்ற கற்றவர். கற்றது மட்டும் இல்ல, கேள்வி ஞானமும் உண்டு. அப்படிப்பட்டவர்கள் யாருன்னா வல்லார்கள் நால்வர். அந்த நால்வரை தான் நம்ம வந்து அந்த தட்சிணாமூர்த்திக்கு கீழே உட்காந்துருக்கிற அந்த நாலு முனிவர்களா பார்க்கிறோம். சனக, சனாதன, சனாதன, சனத்குமார அப்படின்னு சொல்லுவா. அந்த நாலு முனிவர்களுக்கும் இந்த தட்சிணாமூர்த்தி வந்து குருவா இருக்கார். தட்சிணாமூர்த்தி வந்து பதினாறு வயசு இளைஞனா வர்ணிக்கப்படுறார். அதாவது இந்த ஞானத்துக்கு வந்து வயசு கிடையாது. நிறைய பேர் சொல்லுவா, ஏன் வந்து சின்ன வயசுலயே நீ வந்து வேதாந்தத்துக்கு போற அப்படின்னு கேட்பா. சில பேர் வந்து வயசானதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் நான் வேதாந்தத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லுவா. ஆனா ஞானத்துக்கு வயசு கிடையாது. அதனாலதான் வந்து தட்சிணாமூர்த்தியை வந்து பதினாறு வயசு இளைஞன். ரமண மகரிஷியும் அப்படிதான், பதினேழு வயசுல அவர் வந்து ஞானத்துக்காக கிளம்பிட்டார். அப்போ இது வந்து எதுக்கு இதை சொல்றா அப்படின்னா, எப்பொழுதும் இளைஞன் அவர், அதாவது பழசாயிடுறதுன்னு கிடையாது, அது எப்போதுமே புதுசு. இந்த புராணம் அப்படிங்கிற வார்த்தைக்கும் அதே தான் அர்த்தம். புராணம்னா நம்ம என்னமோ பழசு, ஏன்ஷியன்ட், ஆனா இன்னைக்கும் அது உதவும். அதனாலதான் அது புராணம்னு பேரு. அந்த மாதிரி அந்த தட்சிணாமூர்த்தி வந்து எப்பொழுதும் அந்த இளமை ததும்புமா. முருகப்பெருமானும் அதே தான் இல்லையா? அந்த இளைஞனா ஏன் வர்ணிக்கப்படுறதுன்னா, அந்த எப்பொழுதுமே அந்த எவர் நியூ, எப்போதும் எந்த காலத்திலையும் அது வந்து உதவக்கூடியது இந்த ஞானம். அதனால தட்சிணாமூர்த்தியை இளைஞனாகவும், முனிவர்களா இருக்கிறவா நாலு பேரையும் வயசானவளா எதுக்கு காட்டுறா அப்படின்னா, நிறைய பிறவிகளை பிறந்து வயதானவர்கள். இந்த பிறவியில வயசானாதான் கத்துக்கணும்னு அர்த்தம் இல்லை. நம்ம பிறவி மூலமா இந்த ஜீவனுக்கு வயசு, ஜீவாத்மாக்கு வயசு. புல்லாய் பூவாய் நம்ம திருவாசகத்துல வருது இல்லையா, எல்லா பிறவியும் பிறந்து இளைத்தேன். அதை தான் இங்க சொல்லப்படுறது. அந்த தட்சிணாமூர்த்திக்கு கீழே இருக்கிற அந்த ஆஹ் குரு யுவா சிஷ்யா வந்து விருத்தா அப்படின்னு தட்சிணாமூர்த்தி ஸ்லோகத்திலையும் வரும். அப்படிப்பட்ட அந்த தட்சிணாமூர்த்தி வல்லார்கள் நால்வருக்கும், அந்த நாலு பேருக்கும் வாகிறந்த பூரணமாய், பூரணம் எல்லாத்துக்கும் பூரணம், ஃபுல்னஸ். நம்ம வேதாந்தத்துல வந்து சூன்யம் கிடையாது. இப்ப ஆன்மாவை பார்க்க முடியல, ஆத்மானா என்னன்னு தெரியல, இது இல்லை இது இல்லைன்னு நேத்தி நேத்தின்னு சொல்லின்னு வரும் பொழுது பௌத்த மதத்துல புத்திசத்துல வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவா. அந்த நத்திங் அப்படிம்பா. நம்மளுக்கு அந்த நத்திங் கிடையாது, நோ திங். ஏன்னா அது full. There is no thing. It is not this, it is not that, but it is full. அந்த பூரணம் மறைக்கு அப்பாலாய், அதாவது அந்த நான்கு மறைகள் வேதம் மட்டும்தான் இல்லை, அந்த வேதத்தையும் டிரான்சன் பண்றது. வேதம்ங்கிறது வந்து நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மேனுவல். இப்போ ஒரு ஏதாவது ஒரு ஃபோனு இல்லை ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாங்குறோம்னா அது கூடவே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் வருது இல்லையா? அந்த மாதிரி இந்த உலகத்துல ஜீவராசிகள் மனுஷர்கள் எல்லாரையும் ப படைச்ச பிறகு அவளுக்கு கொடுக்கப்பட்ட நியதிகள் வே வந்து வேதமா ஒரு மேனுவலா கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா பூரணமான பிரம்மன் வந்து இந்த ஜகத்துக்கும் அப்பாற்பட்டது அப்படின்னா அப்போ அது வேதத்துக்கும் அப்பாற்பட்டது. மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய், எல்லாமே பிரம்மன் அப்படிங்கிறதுனால அது எல்லாமாய் அல்லதுமாய். அப்ப எதுவுமே இல்லைன்னா பிரம்மன் இல்லாம போயிடுமா? இல்ல, அங்கேயும் பிரம்மன் இருக்கும். எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி, அதாவது இருப்பே கடவுள் அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த வார்த்தை. இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி, அந்த existence, what is is Ishwara. இந்த ஈஸ்வரான்னு இங்கிலீஷ்ல பண்ணு பார்த்தோம்னா அதுல வர அந்த முதல் ரெண்டு லெட்டர்ஸ் வந்து is. So எது நடக்கிறதோ அதுதான் பகவான், எது இன்ஃபாலியபிளோ அதுதான் கடவுள். அந்த இஸ், அந்த இஸ் வந்து அப்புறம் அந்த எஸ்ஸை எடுத்துட்டோம்னா ஐ, அந்த இஸ் தான் ஐ. நம்ம அந்த ஐ ஐ ஹூ அம் ஐன்னு கேட்குறோமே, அந்த ஐங்கிறது வந்து இஸ், அந்த இஸ் தான் ஈஸ்வரா. அப்போ தத் துவம் அசி அங்க வந்துடுறது. அந்த ஐயை வந்து ஈஸ்வராக்கு நம்ம ஈக்குவேட் பண்ணிடலாம். அப்படி இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை, அது என்னன்னா மௌனம். தட்சிணாமூர்த்தி வந்து ஒரு மௌன குரு. மௌனத்திலேயே அவர் வந்து அறிவை கொடுத்துடுறார். ரமண மகரிஷியும் அப்படியே தான், ரொம்ப பேசினதே இல்லை, ஆனா அந்த மௌனத்திலேயே எல்லாருக்கும் புரிய வைக்கிறது பாருங்க, அதுதான் அந்த சொல்லாமல் சொன்னவரை. எப்படி மௌனத்துல புரிய வைக்க முடியும்? அந்த தட்சிணாமூர்த்தியுடைய சின்முத்திரைய பார்க்கணும். அதுல அந்த சின்முத்திரைக்கு நிறைய இலக்கணங்கள் இருக்கு, நிறைய எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. நம்ம ஒரு இதை பார்த்தோம்னா இந்த உடம்பு, மனசு, இன்டலெக்ட், இந்த அறிவு எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு அந்த அகங்காரம், அந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர்ங்கிறது வந்து அகங்காரம், அந்த ஆணவத்தை, இந்த கட்டவரல்ங்கிறது பிரம்மன், கடவுள், ஈஸ்வரா. அந்த ஈஸ்வரனுக்கு நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா, அந்த அகங்காரத்தை வளைச்சு அந்த கட்டவரல்ல தொட்டுட்டோம்னா நாம அந்த சின்முதிரையை புரிஞ்சுடலாம். மற்றபடி அதுக்கு நிறைய இலக்கணங்கள், அதாவது இந்த சூக்ஷ்ம சரீரம், நம்மளுடைய ஸ்தூல சரீரம், காரண சரீரம், அந்த மூணுத்தையும் விளக்கிட்டா துரிய நிலை அப்படின்னு பார்க்கலாம். இந்த மூணுங்கிறதுக்கும் நம்மளோட சாஸ்திரத்துல நிறைய இருக்கு. இப்போ வேக்கிங் ஸ்டேட், இல்லைன்னா வந்து ட்ரீம் ஸ்டேட், அதுக்கப்புறம் நம்ம டீப் ஸ்லீப் ஸ்டேட் இருக்கு. அந்த மூணு ஸ்டேட்டையும், உறக்கம், விழிப்பு, கனவு, இந்த மூணுத்தையும் இது பண்ணாதான் அந்த துரிய நிலைக்கு போக முடியும். அந்த துரியாவை தான் இது உரி குறிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி நிறைய எக்ஸ்பிளனேஷன் இருக்கு அந்த சின்முத்திரைக்கு. அப்படிப்பட்டவரை நினையாமல் நினைந்து, அது ஏன் சொல்றார் அப்படின்னா, நினைப்பு அப்படின்னாலே அந்த தாட்டுன்னு வந்துடுறது. அப்போ தாட்டுக்குள்ள ஈஸ்வராவை நம்ம அடக்கிட முடியாது. அப்படி அடக்கிட்டோம்னா அவரை நம்ம வந்து லிமிட்டட் ஆக்கிடுறோம் இல்லையா? அப்போ நினைத்தேன்னே சொல்ல முடியாது. ஏன்னா நினைப்புங்கிறது ஒரு தாட், அதுலயே அடக்கிடுறோம். அப்ப அடக்க முடியாது, எல்லை இல்லாமல் எல்லாவற்றையும் கடந்து உள் இருப்பவன் கடவுள். அதனால்தான் அதுக்கு கடவுள்னு பேரு. உள்ளது நாற்பதுல அப்படிதான் உள்ளபடின்னு ஆரம்பிக்கிறார் ரமணர். நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். பவத்தொடக்கை, பவம்ங்கிறது வந்து இந்த சம்சார பவம், இந்த கடல், இந்த சம்சார கடலை வெல்லணும்னா அந்த தட்சிணாமூர்த்தியை நாம வணங்கணும் அப்படிங்கிறது தான். நினையாமல் அவரை நினைந்தால் பவத்தொடக்கை வெல்வோம் அப்படின்னு இந்த ஆஹ் நம்மளுடைய துதி ஆரம்பிக்கிறது. நம்ம ஒரு ஒரு நாளும் இதை தான் பார்த்துட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டு நம்ம இன்னைக்கு வந்து உலக பசு பாசம் அந்த திருப்புகழை பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். எதுக்கு இதை எடுத்துட்டேன்னா, இந்த இதுல வந்து சாதன சதுஷ்டயம்னு இருக்கு. அந்த நாலு தகுதிகள், அதாவது இந்த சாஸ்திரத்தை கத்துக்கணும், இந்த நான்கிற உண்மையை புரிஞ்சுக்கணும், நான் யார் அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சுக்கணும், மெய்ப்பொருளை அடையணும் அப்படின்னா அதுக்கு சில தகுதிகள், குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கு. குவாலிஃபிகேஷன்ஸ் அப்படின்னா அப்போ உடனே வந்து டிகிரி படிச்சிருக்கணும், இல்லை ஹைஸ்கூல் படிச்சிருக்கணும், சம்ஸ்கிருதம் தெரியணும், தமிழ் தெரியணும் அப்படிலாம் இல்லை. குவாலிஃபிகேஷன் நாலு தான் ஆதிசங்கரர் சொல்றார். அந்த சாதன சதுஷ்டயத்தை பத்தி சொல்றதுக்காக தான் நான் இந்த திருப்புகழை எடுத்துட்டு இருக்கேன். இது வந்து உலக பசு பாசம் தொந்தம் அதுவான உறவு கிளை தாயார் தந்தை மனைபாலர். இது நூத்தி இருபத்தி இரண்டாவது திருப்புகழ்.
இதை வந்து நம்ம பார்த்தோம்னா ரெண்டு ரெண்டு வரியா பார்ப்போம். உலக பசு பாசம் தொந்தம் அதுவான அப்படிங்கும்போது உலகம்னா இந்த உலகம், பசு பாசம் அப்படின்னு ஏன் வருதுன்னா சைவ சித்தாந்தத்துல பசு பாசம் பதி அப்படின்னு சொல்லப்படுறது. ஆஹ் பசுங்கிறது ஜீவாத்மா, பாசம்ங்கிறது வந்து அந்த பந்தம், நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த உறவு கிளை, தாயார் தந்தை மனை பாலர், என் மனைவி என் குழந்தை என் தந்தை என் தாயார், அதெல்லாம் அந்த அந்த கிளைகள் எல்லாம் வந்து அந்த பாசத்தினால்தான் ஏற்படுறது. அந்த பசுவை, அந்த ஜீவாத்மாவை இந்த பாசத்திலிருந்து மீட்டு மீட்கணும்னா அதுக்கு அந்த பதி வேணும் அப்படிங்கிறது தான் சைவ சித்தாந்தம். இந்த பதி தான் சிவபெருமான் அப்படின்னு சைவ சித்தாந்தம் சொல்றது. அப்போ அந்த உலக பசு பாச தொந்தம் அதுவான உறவு கிளை தாயார் தந்தை, மனைவினா மனைவி இல்ல கணவர், பாலர்னா குழந்தைகள், இதுலயே உழண்டுன்னு இருக்கேன் நான். அடுத்த ரெண்டு வரி பார்த்தோம்னா மல ஜல சுவாச சஞ்சலம் அதால் என் மதிநிலை கெடாமல் உந்தன் அருள் தாராய். அதாவது ஆஹ் மல ஜல சுவாசம் அப்படின்னா நம்ம உடனே என்ன நினைச்சுப்போம், நம்ம உடம்புனால இருக்கிற அந்த மலம், அது மாதிரி you know நம்ம உடம்பு வலி, அப்படியே நம்மளுக்கு அந்த டிசீஸ் வந்துடுறது, அது இல்லைன்னா சஞ்சலம் இருக்கு அப்படி எடுத்துக்கலாம். ஆனா சைவ சித்தாந்தத்தைப்படி மலம்னு பார்த்தோம்னா அது மும்மலம். அந்த மும்மலம் வந்து ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு சொல்லுவா. ஆணவம்ங்கிறது தான் வந்து நம்மளுக்கு இருக்கிற அந்த அகங்காரம். அது வந்து அந்த நெல்லுக்குள்ள இருக்கிற உமி மாதிரி அது அப்படியே இருக்கும் நமக்குள்ள. கன்மம் அப்படிங்கிறது வந்து நெல்லுக்குள்ள இருக்கிற முளை, அதுதான் வந்து அந்த அந்த ரூட் காஸ் மாதிரி. அந்த கன்மம்னா என்ன? கர்மா. கர்மா வந்து மூணா சொல்றோம் இல்லையா? சஞ்சித கர்மா, அது வந்து நம்மளோட ஸ்டோரேஜ். அப்புறம் பிராரப்த கர்மா, அதுதான் இப்ப நம்ம வந்து நடந்துன்னு இருக்கிறது, ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஆகாமி, ஆகாமி இனிமே வரப்போற கர்மா. சஞ்சிதா ஸ்டோரேஜ், அது வந்து இப்போ நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா check in check in package மாதிரி அது அது வந்து பிளேனுக்குள்ளே போயாச்சு, அது அதை தொடவே முடியாது. இப்போ பிராரப்தம் என்ன? நம்ம ட்ராவல் லக்கேஜ். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னா நம்ம கையில் ஒரு பொட்டி வச்சுன்னு இருக்கோமே, அதுதான் வந்து பிராரப்தம். அப்போ ஆகாமி என்ன? போகிற இடத்துல போய் வாங்குறோமே, சாமான் வாங்கி போடுறோமே, அந்த புதுசு புதுசாக சேர்த்துக்கிறோமே, அதுதான் ஆகாமி. இப்போ ஆகாமியை நிறுத்தணும்னா வாங்குறத நிறுத்தணும். இப்போ பிராரப்தத்தை எப்படி நிறுத்துறது? அது வந்து ரிலீஸ்டு ஏரோ. சாந்தோக்கிய உபனிஷத்துல அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்ஸ் ஏரோவை ரிலீஸ் பண்ணிட்டா அந்த ஏரோ போய் நிற்கிற வரைக்கும் அந்த பிராரப்தம் நிற்காது. அதனாலதான் குருமார்களுக்கெல்லாம் கூட நம்ம பார்க்குறோம், கதையில கேட்குறோம், தயானந்த சரஸ்வதி டயாலிசிஸ் பண்ணிட்டார், ரமண மகரிஷிக்கு சர்ஜரி ஆச்சு, எப்படி இப்பேற்பட்ட மகான்களுக்கெல்லாம் நோய் வருது அப்படின்னு நம்மளுக்கு தோன்றது. அது பிராரப்தம்.
ஏன்னா அது அது ஒன்ஸ் ரிலீஸ்டு அந்த பாடி என்ன கோத்ரூ பண்ணணுமோ அதை கோத்ரூ பண்ணும். இப்போ சஞ்சிதா வந்து ஸ்டோரேஜ், அதை எப்படி தீர்க்கிறது? அறிவு ஒன்றுத்தினால தான் தீர்க்க முடியும். ஞானம் வந்துடுத்துனா இந்த கர்மா எல்லாம் அப்படியே தவிடு பொடியாயிடும். இந்த முப்புறம் எரித்தான்னு நம்ம கைத்தல நிறைகனியில பாக்குறோமே, அந்த மூணு புறமும் இதைத்தான் சொல்றது. இந்த ஆணவம், கன்மம், மாயை, அந்த மூணுத்தையும் எரிக்கிறது தான். ஸோ அப்போ அந்த மாதிரி என்னுடைய இந்த சஞ்சலம்லாம் இல்லாம நான் வந்து என்னுடைய மதி நிலை வந்து கெடாமல் இருக்கணும், அதுக்கு உன்னுடைய அருளை தா அப்படின்னு இவர் வந்து கேட்கிறார். அப்போ எப்படி அந்த அருள் வரும்? எது எனக்கு வந்து இந்த உலக பசு பாசம் இல்லை மலஜல சுவாசம் இதுலேருந்துலாம் நான் மீட்கணும், என்ன குவாலிஃபிகேஷன் எனக்கு வேணும் அப்படின்னா நம்ம சாதன சதுஷ்டத்துக்கு போகணும். அதுக்கு ஆதிசங்கரர் என்ன சொல்றார்? நாலு விஷயம் இருக்கு. அந்த நாலு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, முதல் வந்து விவேகம், ரெண்டாவது வைராக்கியம். விவேகமும் வைராக்கியமும் வந்து ரெண்டு சக்கரம் மாதிரி போயிட்டே இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது அதுல முக்கியமானது விவேகம். ஏன்னா வைராக்கியம்ங்கிறது வந்து ஒரு மசான வைராக்கியம்னு சொல்லுவா. இப்போ யாராவது நம்மளுக்கு ரொம்ப லவ்டு ஒன்ஸ் இறந்து போயிட்டான்னா நம்மளுக்கு உடனே வைராக்கியம் வரும், எல்லாத்தையும் விட்டுடலாம் அப்படின்னு. அந்த மசான வைராக்கியம் அதே வந்த சூட்லயே போயிடும். வேற ஏதாவது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்தா உடனே அது போயிடும். அந்த மாதிரி வைராக்கியம் இல்லை, விவேகத்தினால பிறந்த வைராக்கியமா இருக்கணும். அப்பதான் அந்த வைராக்கியம் ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்போ விவேகம் இன்னும் இந்த ரெண்டு சக்கரத்துல ரொம்ப முக்கியமான சக்கரம் என்னன்னா விவேகம். அது என்ன அப்படின்னா நித்ய அனித்ய விவேகம். எது நித்தியம் எது அனித்யம் அப்படின்னு தெரியணும். இல்லைன்னா ஆத்ம அனாத்ம, எது ஆத்மா எது அனாத்மா அப்படின்னு தெரியணும். இல்லைன்னா மெய் பொய் அப்படின்னு சொல்லுவோம், எது உண்மை எது பொய் அப்படின்னு தெரிகிற விவேகம். அதாவது எது நித்தியம், இந்த உடம்பு நித்தியம் இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும், இந்த உலக வாழ்க்கை நித்தியம் இல்லை அப்படின்னு தெரியும், அதெல்லாம் அனித்தியம். அப்போ அதெல்லாம் அனித்தியம்னா எது நித்தியம்? அந்த அந்த பிரம்மந்தான் நித்தியம், அந்த சத்து. இப்ப சொன்னோமே நம்ம எக்ஸிஸ்டன்ஸ் எது இருக்கோ அதுதான் நித்தியம். முக்காலமும் இருக்கணும். நேத்து இருக்கு ஆனா இன்னைக்கு இல்லை அப்படின்னா அது நித்தியம் இல்லை, நாளைக்கு இருக்காது அப்படின்னா அதுவும் நித்தியம் இல்லை. சத்தியம்ங்கிறதுக்கு வந்து முக்காலத்திலயும் இருக்கிறது தான் அந்த சத்தியம். அப்போ அந்த நித்திய அனித்திய விவேகம் இல்லைன்னா ஆத்மா அனாத்ம விவேகம். அப்ப ஐங்கிறது வந்து ஆத்மானா மற்றது எல்லாமே அனாத்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அந்த மெய்ப்பொருள் எது, மற்றதெல்லாம் போய், ஜெகத் மித்யா பிரம்மன் சத்தியம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தான் அந்த விவேகம். அதனால பிறக்கிற வைராக்கியம் வந்து அடுத்த ரெண்டாவது குவாலிஃபிகேஷன். இப்ப மூணாவது வந்து அதை வந்து ஆறா சொல்லுவோம். அது வந்து ஷட் சம்பத்தி அப்படின்னு. அதாவது என்ன? ஷமா, தமா, திதிக்ஷா, உபரதி, ஸ்ரத்தா, சமாதானம், இந்த ஆறு விஷயம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு யோசிக்க வேணாம், ரொம்ப நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஷமா தமா வந்து ஷமானா மனசை நம்ம மேனேஜ் பண்றது, கண்ட்ரோல்ங்கிறத விட மனசை மேனேஜ் பண்றது, மனசுக்குள்ள தீய எண்ணங்கள்லாம் இல்லாம இருக்கிறது. ஏதாவது ஒரு எண்ணம் வரும்பொழுதே அந்த ரூட்லயே அதை அந்த தப்பான எண்ணத்தை அழிக்கிறது, அதுதான் வந்து ஷமா. தமாங்கிறது வந்து நம்மளுடைய சென்ஸ் ஆர்கன்ஸ்னால வெளிப்படுத்தாம இருக்கிறது. இப்ப கோபம்ங்கிற உணர்வு நம்ம மனசுக்குள்ள இருக்கு இருந்ததுன்னா அதை கண்ட்ரோல் பண்றது, அதை மேனேஜ் பண்றது வந்து ஷமா. அதை வெளிக்காட்டுறது, அந்த கோச்சுக்கிறது வார்த்தையாலேயோ இல்லை கையாலேயோ அந்த வயலண்ட் அட்டாக் பண்றது வந்து பண்ணாம இருக்கிறது தமா. ரெண்டும் வேணும். வெறுமை வெளியில காட்டாம மட்டும் இருக்கிறது மட்டும் போராது, உள்ளேயும் மனசுக்குள்ளேயும் நம்மளுக்கு நல்ல எண்ணங்கள் வேணும். அப்புறம் திதிக்ஷா. திதிக்ஷானா எது நம்மளுக்கு ஒப்பாம இருக்கோ, இப்ப சீதோஷ்ண சுக துக்கேஷு அப்படின்னு பகவத்கீதையில வரும். இப்போ ரொம்ப சூடா இருக்கு இல்ல ரொம்ப குளிரா இருக்கு அப்படின்னா நம்ம வந்து அதை உசு உசு என்னால முடியல முடியலன்னு புலம்பாம அதை அப்படியே என்டியூர் பண்றது. இல்ல கஷ்டமான ஒரு அடி மேல அடி வந்துட்டே இருக்குன்னா இது கர்ம வினை அப்படின்னு அதை க மேனேஜ் பண்ணிக்கிறது. What is is ஈஸ்வரா, இது பகவான் கொடுத்துருக்காரு எனக்கு அப்படின்னு. அதே சமயத்துல ரொம்ப சந்தோஷமா நடக்கும்போது தாட் புட்னு குதிக்காம அதையும் சமாதானத்தோட எடுத்துக்கிறது, அதான் திதிக்ஷா, என்டியூர் பண்றது. உபரதி. உபரதிங்கிறது வந்து லெட்டிங்கோ. ஏதோ நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கிறது பிடிச்சுன்னு இருக்கோம், ஆனா அது வந்து நம்மளை விட்டு போக போறது அப்படின்னா அதை let it go, அதுதான் லெட்டிங் கோ தான். சின்ன விஷயம்னு இல்லை, பெரிய விஷயம்னு இல்லை, எல்லாமே பகவான் நடத்துறதுன்னு நம்ம விடுறோமே, அதுதான் உபரதி. அப்புறம் ஸ்ரத்தா. ஸ்ரத்தா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்ரத்தாவான் லபதே ஞானம், அகைன் பகவத்கீதா ஃபோர்த்து சாப்டர்ல சொல்றாரு. ஸ்ரத்தா இருந்துட்டா லபதே ஞானம், உனக்கு ஞானம் கண்டிப்பா உண்டு அப்படிங்கிறார். எப்படி அப்படி ஸ்ட்ராங்கா சொல்றாரு அப்படின்னா, இந்த ஸ்ரத்தாங்கிறது வந்து ஒரு ட்ரஸ்ட். அந்த தயானந்த் சரஸ்வதி என்ன சொல்லுவார்னா, ட்ரஸ்ட் பெண்டிங் வெரிஃபிகேஷன், அதாவது பெனிஃபிட் ஆஃப் டவுட் கொடுக்கறது. ஏன்னா லாட் ஆஃப் டைம்ஸ் இப்போ நம்ம இந்த இந்த காலத்தில் இருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து என்ன வந்ததுன்னா, இப்போ ஒரு சயின்டிஃபிக்காக மைண்டு கொஸ்டின் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது இதெல்லாம் சொல்றது வந்து எப்படி சாத்தியம் அப்படின்னு அந்த கேள்வி வருது. அந்த சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது எப்படி இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு அந்த கொஸ்டின் வருது. அப்படி கேள்வி வரும்போது என்ன சொல்லியிருக்குன்னு கேட்போமே, அது நடக்கிறதான்னு பார்ப்போமே அப்படின்னு அதுக்குள்ள ஒரு நம்பிக்கையோட அந்த குரு கிட்ட கேட்கும்போது, அந்த ஸ்ரத்தாவோட இருக்கும்போது அந்த ஞானம் கண்டிப்பா நமக்கு வரும். அதான் ஸ்ரத்தா. அடுத்தது சமாதானம். சமாதானம்னு இந்த இடத்துல வர்றது வந்து அந்த யோகால வர அந்த சமாதானம். அதாவது ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ் அப்படிம்பா. இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு இதுக்கு நேரத்தை செலவு பண்ணி இந்த வேதாந்தத்தை கத்துக்கிறது, மற்றதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இதுக்கு வந்து நேரத்தை செலவழிக்கிறது, மல்டி டாஸ்க் பண்ணாம கத்துக்கிறது. ஒரு கை சமைச்சுண்டே கிளாஸை கேட்டோம்னா அது அதுல வந்து நம்மளுக்கு உள்ள போக முடியாது. அதனாலதான் வந்து இந்த கிளாஸுக்குன்னு நம்ம வந்து டைமை ஒதுக்கி கேட்குறோம் பாருங்கோ, அந்த சத் சங்கத்துக்குன்னு, அதுதான் சமாதானம். இந்த ஆறும் சேர்ந்து ஷட் சம்பத்தி, சமாதமா ஷட் சம்பத்தி. அப்போ அது ஒரு ஒரு குவாலிஃபிகேஷனாக ஆயிடுறது. அப்புறம் அப்போ நாலாவது குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா முமுக்ஷுத்வம். முமுக்ஷுத்வம்ங்கிறது வந்து மோக்ஷம் இச்சா, எனக்கு மோட்சம் வேணும், இந்த பாண்டேஜ்லேருந்து நான் விடுபடணும் அப்படின்னு இருக்கிற அந்த குறிக்கோள், அதை டிசையர்னு சொல்றதை விட அந்த ஒரு கோல் அப்படின்னு சொல்லலாம், அதுதான் முமுக்ஷு. அந்த முமுக்ஷுத்துவம் வந்து ஒரு ப்ரொப்பல்லிங் ஃபோர்ஸ் மாதிரி இந்த வண்டியை வந்து அதை இழுத்துட்டு போகும். விவேகமும் வைராக்கியமும் சக்கரம்னா இந்த வண்டியை இழுத்துட்டு போற ப்ரொப்பல்லிங் ஃபோர்ஸ் வந்து அந்த முமுக்ஷுத்துவம். இதெல்லாம் இந்த சமாதமா எல்லாம் வந்து ஸ்டெபிலைஸ் ஆக ஆக அந்த முமுக்ஷு ஜிக்ஞாசுவா மாறணும். அதாவது எனக்கு பாண்டேஜ்லேருந்து விடுதலை வேணுங்கிறதுலேருந்து நான் உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு ஒரு ஜம்ப், ஒரு லீப் எடுக்கும் பாருங்க, அதுதான் ஜிக்ஞாசுத்துவம். அதாவது பாண்டேஜ்லேருந்து வேணும் விடு விடுபடணும்னு எப்போ விருப்பப்படுவோம்? அந்த பாண்டேஜ் நம்மளை நெரிக்கும் போது. அதே சம்சாரம் சந்தோஷத்தை கொடுக்கும்போது அந்த முமுட்சுத்துவம் வந்து கொஞ்சம் வீக் ஆயிடுறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனாலதான் வந்து எனக்கு சம்சாரம்ங்கிறது வந்து சந்தோஷத்தை கொடுத்தாலும் துக்கத்தை கொடுத்தாலும் சுகமும் துக்கமும் எனக்கு ஒன்றே, ஆனால் நான் மெய்ப்பொருளை அடைய வேண்டும். அங்கதான் அந்த ஜிக்ஞாசுத்துவம் லீப்பாருது. அப்படி அந்த சாதன சதுஷ்டயம் இருக்கிறவாளுக்கு ஞானம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு ஆதிசங்கரர் சொல்றார். அதனால இதுல என்ன இது கேட்ச் டுவெண்ட்டி டூ அப்படிம்பா. இப்போ விவேகம்னா நித்திய அனித்தியம் தெரிஞ்சுடுத்துனா அதுதானே ஞானம். அப்போ அது எப்படி குவாலிஃபிகேஷன் ஆகுது? அது it's work in progress. எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒர்க் இன் ப்ராக்ரஸ்ல இருந்துட்டே இருக்கும் பொழுது அந்த கத்துண்டே நம்ம கிளாஸஸ் அட்டன் பண்ண அட்டன் பண்ண குருமார்கள் கிட்ட கேட்க கேட்க இந்த விவேகம் வைராக்கியம் இன்னும் ஸ்ட்ராங் ஆக ஆக அந்த ஞானத்திலேயே ஞான நிஷ்டையிலேயே நம்மளால இருக்க முடியும். ஏன்னா அது புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, அதுலேயே அந்த ஞான நிஷ்டையில இருக்கணும். அதாவது ஸ்ரவணம் மனனம் நிதித்தியாசனம் அப்படின்னு யாக்ஞவல்கியர் சொல்றார். அந்த ஸ்ரவணம் வந்து கேள்வி, அந்த ஞானம் கேட்கறது, சப்த ஞானம் கேட்கறது. மனனம் அதை பத்தி யோசிச்சு நம்மளுக்குள்ள இருக்கிற சந்தேகத்தெல்லாம் சந்தேகம் தெளிதல் படலம்னு இருக்கு கைவல்ய நவ நவநீதத்துல, அதை தெளிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் அந்த நிதித்தியாசனம்ங்கிறது வந்து ஆத்ம ஞானத்திலேயே அந்த நிஷ்டையிலேயே இருக்கிறது. அப்பதான் வந்து அந்த ஞானம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுதான் இந்த திருப்புகழ்ல இருக்கு. நம்ம அடுத்த நாலு வரியை பார்த்தோம்னா, சலம் அருகு பூளை தும்பு அணி சேயே பவா முகுந்தன் மருகோனே, பல கலை சிவா ஆகமங்கள் பயில்வோனே, பழனிமலை வாழ வந்த பெருமாளே. இங்க வந்து முருகனை வர்ணிக்கிறார். எப்படி வர்ணிக்கிறார்? ஆஹ் இந்த அருகம்புல், தும்பைப்பூ, அதெல்லாம் கங்கை நீர், அதையெல்லாம் அணிஞ்சுன்னு இருக்கிற யாரு? சிவபெருமான், அவருடைய புள்ளையே. அதுக்கப்புறம் சரவணபவனே, முகுந்தன் மருகோனே, விஷ்ணுக்கு மருமானே, பல கலை எல்லா கலையும் அறிந்தவன், சிவ ஆகமங்கள் ஆகம சாஸ்திரமும் பயில்வோனே, பழனிமலையில் வாழ வந்த பெருமாளே. இங்க வந்து புள்ள மருமான் அந்த மாதிரி வர்ணிக்கிறார். அதாவது முதல்ல என்ன சொல்றார்? இந்த புள்ள பாசம், தந்தை, தாய், மனை, பாலர், அதுல இருந்தெல்லாம் எனக்கு விடுதலை வேணும்னு சொல்லிட்டு இப்ப முருகனை அந்த மாதிரியே வர்ணிக்கிறார். இது ஏன் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, இப்படித்தான் நம்மளுடைய சுபாவம். இந்த மனுஷ ஸ்வபாவங்கிறது வந்து அதுக்கு இங்கிலீஷ்ல வந்து ஆந்த்ரோபோமார்பிக் அப்படிம்பா. எல்லாத்துக்கும் ஒரு ஹியூமன் கேரக்டரிஸ்டிக் கொடுத்துருவோம். இப்போ வந்து ஒரு ஒரு பூ அழகா மலர்றதுன்னா அந்த பூ என்னை பார்த்து சிரிச்சுது அப்படிம்போம். ஏன்னா நம்மளுக்கு சிரிப்புங்கிறது ஒரு உணர்வு. இல்லை ஒரு நாய் வந்து வ தலையாட்டித்து இல்லை வாலாட்டித்துன்னா அதுக்கு புரிஞ்சுண்டு நம்மள மாதிரியே அது தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்மளுக்கு இருக்கிற குணங்களையே நாம வந்து மற்றவாளுக்கு கொடுக்கறது அதான் அந்த ஆந்த்ரோபோமார்பிக். இங்க வந்து நம்ம பகவானுக்கும் அதையே கொடுத்துடுறோம். கடவுளுக்கும் ரூபத்தை கொடுத்து கடவுளையும் மாமான் மருமகன் பிள்ளை அப்படின்னு அப்போ அந்த வந்து கனெக்ட் பண்ண முடியும். அங்கதான் வந்து அந்த நம்மளுடைய அதிகாரத்துவத்தை பொறுத்து மந்த அதிகாரம், மத்தியம அதிகாரம், உத்தம அதிகாரம்னு மூணு இருக்கு. நம்ம அதிகாரத்துவத்தை பொறுத்து நம்ம ரூப வர்ணனையா இல்லைன்னா அரூபமா, ஏக பக்தியா இல்ல அநேக பக்தியா, அந்த மாதிரி நம்மளுடைய அதிகாரத்துவத்தை பொறுத்து நம்மளுக்குள்ள நம்மளே வளர்ச்சியை பார்ப்போம். அப்பதான் அந்த சகுணத்துல இருந்து நிர்குணத்துக்கு போக முடியும். இதோட நம்ம இந்த வார திருப்புகழை முடிச்சுப்போம். ஸ்ரீ குருபியோ நமஹ. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.